குட்டிமேய்க்கிப்பட்டி கிராமம் அண்ணா நகரில் அமைந்துள்ள மறத்தி பத்ரகாளியம்மன் கோவிலில் ஐந்தாம் ஆண்டு உற்சவ விழா விநாயகர் நாகம்மாள் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. உலக நன்மை வேண்டி நூற்று எட்டு திருவிளக்கு பூஜையும் நடைபெற்றது. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே குட்டிமேய்க்கிப்பட்டி அண்ணா நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ மறத்தி பத்ரகாளியம்மன் கோவில் ஐந்தாம் ஆண்டு உற்சவ விழா நேற்று நடைபெற்றது. இதில் ஸ்ரீ விநாயகர் மற்றும் நாகம்மாள் பிரதிஷ்டை விழாவும் நடைபெற்றது. இதில் யாகசாலை பூஜையில் கணபதி ஹோமம், கோபூஜை, மகாலட்சுமி ஹோமம் நடந்தது. பின்னர் காசி, ராமேஸ்வரம், அழகர்கோவில் உள்ளிட்ட புண்ணிய ஸ்தலங்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனிதநீர் சுவாமிகள் மீது ஊற்றப்பட்டு பிரதிஷ்டை விழா நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலையில் உலக நன்மை வேண்டி திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து கருப்பசாமி ஆட்டமும் காளி ஆட்டமும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.
பழனி முருக பக்தர்களே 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 பழனி முருக பக்தர்களே பக்தர் குலம் காப்பதற்கு பண்டாரம்.
வச்சுக்கிட்டு உள்ள இழுத்து
திரிய நசுக்கி உள்ள இறக்கி விட்டு அழகா எரிய விடுங்க.
எடுத்துட்டியா?
உள்ள இறக்கி விடுங்க. திப்பு திப்பு திப்புன்னு பொங்க வைக்கிற மாதிரி விளக்கு எரிய வைக்க கூடாது. உள்ள இறக்கி அழகா எரிய விடணும். அக்னி சட்டி வளர்த்த மாதிரி இருக்கு.
திரிய நல்லா உள்ள இழுத்து விடுங்கப்பா. நின்று எறியும், அப்பதான் நின்று எறியும்.
வெள்ளிச்செவ்வாய்க்கு எல்லாரும் வீட்டுல விளக்கு போடுறீங்களா? புண்ணியவதிகளா? அலைமுறை நசுக்கிடும் அன்னை நீயே.
பொல்லாத செயலினை பொடி பொடியாக்கிடும் பொன்சுடர் தீபம் நீயே.
புகழோட
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாரகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயண.
ஓம் ஸ்ரீ விநாயகானம் சக்தி பூதே சதா
தேவி நாராயணி நமோஸ்துதே.
தீர்த்த டம்ளர் வச்சிருக்கீங்க இல்லையா?
ஒரு ரெண்டு மூணு உதிரி பூக்களை தீர்த்த டம்ளர் எடுத்து போட்டுக்கோங்க.
ரெண்டு மூணு பிரச்சனை அள்ளி போட சொல்லுங்க. இடது கையில எடுத்து
டம்ளரப்பா, டம்ளரை இடது கையால எடுத்து வலது கையால் மூடி வலது கால் தொடையில வச்சுக்கோங்க.
டம்ளர் டம்ளர்
சோத்து கால் தொடையில, சாப்பாட்டு கால் தொடையில வச்சுக்கோங்க. கீழே கீழே வச்சுக்கோங்க கையை
லெஃப்ட் கையை கீழே வைங்க, ரைட்டு கையை மேல வைங்க. சரியா? அம்பிட்ட வெள்ளக்கார பிள்ளைங்க இங்கிலீஷ்ல சொன்னா தான் தெரியும்னு நினைக்கிறீங்க.
மூடிக்கோங்க அப்படியே.
Godavari Saraswati Narmada Sindhu Kaveri ஜலேஸ்மின் சன்னிதம் குரு.
பெருமாள் தீர்த்தம் வாங்கி சாப்பிடுவோம்ல, அப்படியே நாக்கில் படாம மூணு வட்டம் ஊற்றி தீர்த்தத்தை சாப்பிடுங்க.
உள்ளங்கையில ஊத்தி எச்சல் படாம சாப்பிடுங்க. தப்பெல்லாம் கேட்கக்கூடாது. நாங்க என்ன சொல்றோமோ எங்களை கவனிக்கணும். அப்பதான் உங்களால செய்ய முடியும். சரியா?
ரெண்டு ரெண்டு கையையும்
அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க செய்யறத
விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணணும். மஞ்சள் கலர் மஞ்சள் பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணணும். அரிசி எடுக்கிறது மஞ்சள் கலர்.
தனே தன்னே நானின தன்னே நானின தன்னே நானின தன நானே
அந்த அன்னை தந்தை அரை உலகம் என்று வந்து சுற்றி மாங்கனி பெற்றவரே.
தனே தன்னே நானின தன்னே நானின தன்னே நானின தன நானே
இந்த குறிஞ்சியிலே அந்த குறவள்ளியை நீ முருகனுக்கு திருமணம் முடித்து வைத்தாய்.
தனே தன்னே நானின தன்னே நானின தன்னே நானின தன நானே.
நீ எங்கும் நிறைந்திட்ட பரம்பொருளை குடி காளியவர்.
சரி,
நான் கட்டதெல்லாம் கை மண்ணளவு,
ஆ
உன்பாளன் கல்லாதது உலகளவு.
அப்புறம்
மைந்தனுனை பாடுகின்றேன்.
என்ன கண் பார்த்தால் என்ன?
ஆத்தா காளியம்மா என்னை காத்தால் என்ன, கண் பார்த்தால் என்ன,
ஆடி ஆத்தா காளியம்மா என்னை காத்தால் என்ன, கண் பார்த்தால் என்ன?
இல்லையோ
ஆனைமுகன் ஆறுமுகன் தான் உனக்கு பிள்ளையோ,
வாணிமுகன் ஆறுமுகன் தான் உனக்கு பிள்ளையோ,
ஏன் இந்த வேட்டு முகம் தான் உனக்கு இல்லையோ,
ஏன் இந்த வெற்று முகன் தான் உனக்கு இல்லையோ, இல்லையோ.
ஏன் இந்த வேட்டு முகம் நாங்க ஆக்கி வச்சா பொங்கலும் தான் ருசிக்கலையோ,
நாங்க ஆக்கி வைத்த பொங்கலும் தான் ருசிக்கலையோ,
நாங்க ஆக்கி வச்ச பொங்கலும் தான் ருசிக்கலையோ,
எனக்கு ஆக்கி வைத்த பொங்கலும் தான் ருசிக்கலையோ.
நாங்க பாக்கி ஏது வைத்தேனோ அம்மா,
எனக்கு வேண்ட வரம் தருபவளே காளியம்மா,
அடி ஆத்தா காளியம்மா என்னை காத்தால் என்ன, கண் பார்த்தால் என்ன?
அடியாத்தா காளியம்மா.
துர்க்கையை நமக, ஓம் மகாதேயை நமக, ஓம் புஸ்தகத்தாயை நமக, ஞானமுத்ராயை நமக, ஓம் பைதுனாயை நமக, ஓம் சாவித்ரியை நமக.
போற்று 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 போற்று
ஓம் விரஜனாயை நமக. ஓம் கோவிந்த ரூபிண்யை நமக. ஓம் சுபத்ராயை நமக. ஓம் திரிகுணபாயை நமக. ஓம் அம்பிகாயை நமக. ஓம் நிரஞ்சனாயை நமக.
தான் பிறந்து என்னுடைய கரப்படக்க வசந்ததோர் வெட்டி செய்ய பதினெட்டாம் படி கருப்படை வரவழைக்கு அங்கு பதினெட்டு லாடுகளை பதினெட்டு படிகளாக்கி அந்த பதினெட்டு படிகளுக்கு மேல் இருக்க கப்பல் பதினெட்டாம் படி அறுப்பு. அப்படி அருவா போல பழகிட்டு கருப்பசாமி எதிர்நட்டு முழங்கினே.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள மதுரை முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.